பள்ளிக்கல்வித்துறையின் தற்போதைய அவல நிலை, சர்ச்சைகள் மற்றும் அதன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பள்ளிக்கல்வித்துறையில் தொடர்ந்து உள்நோக்கம் உள்ள நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அவை மாணவர்களின் நலன்களை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளன. பள்ளிக்கல்வித்துறை மற்றும் அதன் சவால்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ந்து சர்ச்சைகளுக்கு உள்ளாகி வருகிறார். குறிப்பாக அதிகாரிகள் வழங்கும் அறிவிப்புகள் அவசரமாக திரும்பப் பெறப்படுவது போன்ற செயல்பாடுகள் நிர்வாக சீர்கேட்டிற்கான சாட்சி என கருத்து கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளிகளில் நடைபெறும் மாணவர்களிடையே சாதிய மோதல்கள், வகுப்பறைகளில் கஞ்சா, மது போன்ற விஷயங்கள் ஆபத்தான சூழல்களாக அமைந்துள்ளன. சமீபத்தில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்வு தொடர்பாக வெளியான பரபரப்பு மிகுந்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. அரசு அனுமதி பெறப்படாத நிகழ்வுகள் அரசு பள்ளிகளில் நடத்தப்படுவதற்கான பொறுப்புத்துறையின் செயலிழப்பு தெளிவாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளில் மாணவர்களை துன்புறுத்துதல், தவறான செயற்பாடுகளும் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்றன. சம்பவங்களின் பின்னணி மற்றும் சமூக எதிர்வினைகள். சிவகங்கை மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளிலும் மாணவர்களை செயல்படுத்துவது தொடர்பாக கேள்விகள் எழுந்துள்ளன. இது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல அரசு பள்ளி கட்டடங்கள் தரமற்ற நிலையில் காணப்படுவதால் மாணவர்கள் இடிந்து விழும் அபாயம் மத்தியில் கல்வி கற்க வேண்டிய அவல நிலையை தந்துள்ளது. இவற்றிற்கு மேலாக மத்திய அரசின் PM Sri திட்டத்தில் தகுதியுள்ள பள்ளிகள் இணைக்கப்படாமல் இருப்பது பள்ளிகளின் தரம் உயர்வதற்கு தடையாக உள்ளது. இதன் பின்னணி அரசியல் காரணங்களாக இருக்கலாம் எனவும் கருத்து கூறப்படுகின்றது. இதனால் பள்ளிக் கல்வித்துறையின் செயல்பாடுகள் சீர்குலைந்து மாணவர்களின் எதிர்காலத்திற்கும் ஆபத்தாக உள்ளதாக கல்வியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அன்பில் மகேஷ் மீதான இணைய தாக்குதல்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணம் அவர் முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் உள்ள நெருக்கம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நண்பராக உள்ள நிலை என கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து திமுக கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக இருக்கும் TRP ராஜாவும் இதற்காக பதில் தர வேண்டியுள்ளது. இத்தகைய சம்பவங்கள் கட்சியினரிடையே உள்ள உட்கட்சி பூசல்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் காணப்படுகின்றன. மொத்தத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீதான இணைய தாக்குதல்கள், அவரின் அமைச்சு பொறுப்புகளை நிர்வகிக்கும் வகையில் காணப்படும் கோளாறுகள் அவரை திமுகவினரே ராஜினாமா செய்ய கோருமளவிற்கு அவமானகரமான சூழலை உருவாக்கியுள்ளது. இதில் திமுக தரப்பினரின் பிரிவினைகள் அவரின் நிலையை இன்னும் பரிதாபகரமாக்கியுள்ளன.
விசாரணைகள் மற்றும் எதிர்கால முன்னேற்றங்கள். இந்த சர்ச்சைகளின் பின்னணியில் தமிழக அரசின் நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தும் பணி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே பரஸ்பர நம்பிக்கையை உருவாக்கும் விதமாக செய்யப்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. மேலும் தனிநபர் அல்லது குழுவின் தவறுகளை அரசு சார்பில் பொதுவாக நியாயப்படுத்தாமல் கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்பட்டால் மட்டுமே மாணவர்களின் நலன் காக்கப்பட முடியும். பள்ளிக் கல்வித்துறையில் நடக்கும் இத்தகைய சம்பவங்கள் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆக்கும் விதமாக அமைந்துள்ள நிலையில் அதனை சரி செய்ய அரசின் உரிய செயல்பாடுகள் உடனடியாக தேவை. அதே நேரத்தில் அரசு பள்ளிகளில் தரம் உயர்த்தப்படும் வழிமுறைகள் கொண்டுவரப்படும் போது அதனை அரசியல் பார்வையில் மட்டுமே பார்க்காமல் மாணவர்களின் வளர்ச்சி அடிப்படையில் செயல்படுவது மட்டுமே சாத்தியமான மாற்றத்தினை ஏற்படுத்தும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது எழுந்துள்ள தாக்குதல்களை விலக்கி வைக்கும் விதமாக அவர் தனது துறையின் செயல்பாடுகளை மறுபரிசீலனை செய்தால் மற்றும் தெளிவான நிர்வாகத்தினை மேற்கொண்டால் மட்டுமே இவ்வாறு தொடரும் சர்ச்சைகளை கட்டுப்படுத்த முடியும். அத்துடன் அரசின் நிர்வாகத்திலும் சட்ட ஒழுங்கு முறைகளிலும் மிகுந்த கவனத்தை செலுத்தி மாணவர்களின் கல்வி நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கான செயல்திட்டங்கள் கொண்டுவரப்படும் போது கல்வியாளர்களின் ஆலோசனைகளை வரவேற்கவும் அவர்களின் ஒத்துழைப்பை பெருக்கிக் கொள்ளவும் அரசு முன்வர வேண்டும். அதே சமயம் கல்வித்துறையில் உள்ள அனைத்து தரப்பினரும் மாணவர்கள் முதல் ஆசிரியர்கள் வரை தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். இவ்வாறு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைத்தால் மட்டுமே அரசு பள்ளிகளின் தரம் உயர்ந்து மாணவர்களின் எதிர்காலம் வளமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதற்காக அரசின் உறுதுணையுடன் பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும். அதில் எந்தவித அரசியல் விரோதமும் இருக்கக்கூடாது என்பதையே இதன் தொடக்கமாக கொள்ள வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.